ஆதிநல்லை கையை விட்டு
ஆதி நல்ல கையை விட்டு
அவசரமாய் பிரம்மதேவன் நாகலோகப்பட்டினத்தில் அவர் நாகலோகப்பட்டி அங்கலாக மாறி செய்ய வேண்டிய நாகலோகப்பட்டினத்தில் அந்த உத்திரமேக யாகம் பண்ண வேண்டும் என்று பிரம்மதேவர் வந்து பஞ்சாங்கத்தை திறந்து பலாபலனை பார்த்து நல்லதொரு நாள் குறித்து யாகம் செய்வதற்கான எல்லா காரியங்களையும் பண்றாராம்.
என்று சரி
அப்படி இங்கு நாகலோகப்பட்டினத்திலே பிரம்மதேவர் உத்திரமேக யாகம் செய்வதற்கு தயாராகிறார்.
சரி
கைலாசத்தில் இருக்கக்கூடிய பகவான் சிவன் தன் இடபாகம் இருக்கக்கூடிய பார்வதியை பார்த்து என்ன சொல்றார்?
எப்படி சாமி?
பார்வதி, பிரம்மதேவர் அங்கு உத்திரமேக யாகம் ஒண்ணு செய்கிறார்.
வரதி சரி
நீ அந்த யாகத்திலே சென்று எட்டு சக்திகளாக பிறவி எடுத்து அரக்கனை அழித்து வருவாய் என்று வரம் கொடுத்து அனுப்புகிறார்.
பகவானே
பார்வதி அம்மையும் சம்மதிக்க எங்க நாகலோகப்பட்டினத்திலே உத்திரமேக யாகமானது அங்கு நடைபெற வேண்டும் என்று பஞ்ச அக்கினியை வளர்த்தாராம்.
ஆமையா
பஞ்ச அக்கினி என்ன?
ஐந்து அக்கினி.
ஐந்து அக்கினி. நான்கு திசைகளிலும் நான்கு ஓமகுண்டம்.
சரி,
ஐந்தாவது அக்கினிக்கு அந்த ஆதித்த பகவானை அழைப்பது.
அந்த சூரிய பகவான்.
அதுதான் பஞ்ச அக்கினி சொல்லுவார். பஞ்ச அக்கினியை வளர்த்து பஞ்சாக்கினி நடுவே அமர்ந்து பிரம்மதேவன் அந்த உத்திரமேக யாகத்திற்கு தேவையான மந்திரங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
பத்து
எங்க ஆதிபராசக்தியான பார்வதி அம்மை சிவபெருமானின் ஏவலின் பேரில் அந்த அக்கினிக்கு மேலே நின்று அவர் என்ன பண்ணுகின்றாரா?
அம்மை எப்படி
அக்கினிக்கு மேலே நின்று மேலே நின்று ஒரே ஆங்கார சத்தோமேரே சத்தோமேரே சிவனுடைய ஏவையினால் சிவசக்தியோ ஏகி வந்து அக்கினிக்கு மேலே நின்று மேலே நின்று ஒரு ஆதாரி சத்தோமிட்டாள் சத்தோமிட்டாள் மேலே நின்று
ஆகாயம் போகிட்டார்.
அப்படி அம்மையானவள் அந்த அக்கினிக்கு மேலே நின்று கொண்டு ஆங்கார சத்தமிட்டுக் கொண்டிருக்கிறாள். இங்கே பிரம்மதேவன் அந்த யாகத்திற்கு தேவையான மந்திரங்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார். நல்லா கவனிக்கணும். எந்த யாகம் நடந்தாலும் யாகத்துக்கு முன்னாடி யார் இருப்பாங்க? யாகத்துக்கு சொந்தக்காரங்க எதிர் அமர்ந்திருக்க.
அம்பானி
கும்பாபிஷேகம் நடக்கும். மறையவர்கள் யாகத்துக்கு இந்த பக்கம் இருந்து மந்திரங்களை சொல்லுவாங்க.
சொல்வார்கள்.
அந்த ஓமகுண்டத்துக்கு எதிர் யார் அமர்ந்திருப்பான்?
நாகராஜாவும் மகாகண்ணி
கோவிலுடைய தர்மத்தை எதிர் அமர்ந்திருக்கணும். அதுக்கு என்ன காரணம்?
யாரும் சொந்தக்காரர்.
யாகத்துக்கு சொந்தக்காரன். அந்த கோவிலுடைய அம்பலகார் எதிர் அமர்ந்திருப்பாரு. இல்லைன்னா கோவிலுக்கு நன்கொடை கொடுக்கக்கூடிய கருணை உள்ள இருப்பார். இன்னொரு உதாரணம், நம்ம புது வீடு கட்டி புதுமனை புகழ நடத்துவோம்.
அம்பானி
அப்ப ஒரு ஐயர் வந்துதான் ஓமத்தெல்லாம் வளர்த்து வளர்த்து கொடுப்பார். அப்ப அக்கினி குண்டத்தை வளர்த்து அக்கினி இந்த பக்கம் அவர் அமர்ந்திருப்பாரு.
அம்பானி
அக்கினிக்கு அந்த பக்கம் யார் அமர்ந்திருப்பான்?
வீட்டுக்கு சொந்தக்காரர்கள்
வீட்டுக்கு சொந்தக்காரங்க கணவனும் மனைவியும் அமர்ந்திருக்கணும். அதுதான் முக்கியம். தனியா இருக்கக்கூடாது.
மாறி போய் மாறி போய்விட்டார்கள்.
கணவனும் மனைவியும் அக்கினிக்கு அந்த பக்கம் இருக்கணும். இதெல்லாம் வேத விதி. ஆகம விதிப்படி அவர் அந்த அக்கினியை வளர்த்து எதிரே இந்த பக்கம் பிரம்மதேவர் அக்கினியை வளர்த்துக் கொண்டிருக்கிறார்.
வளர்த்து
அதுக்கு எதிரே நாகராஜனும் நாகக்கினி அமர்ந்திருக்கணும். நாகராஜன் வந்து அமர்ந்துட்டாரு, நாகக்கினி இன்னும் வரல.
காலதாமதம் ஆகிவிட்டது.
பெண்கள் எப்போதுமே தங்களை அலங்காரம் செய்து கொண்டு வருவதற்கு கொஞ்சம் தாமதமாகும்.
அதானி
நாகக்கினி தன்னை அலங்காரம் செய்து கொண்டிருக்கிறாள், இன்னும் யாகத்துக்கு வரலை.
சரி
நாகராஜன் மட்டும் தனியே அமர்ந்திருக்கிறான். பிரம்மதேவன் யாகத்தை முடிக்கும் தருவாயை நெருங்கிவிட்டது.
ஆமையா
இன்னமும் நாகக்கண்ணி யாகத்திற்கு வரவில்லை. ஒரு யாகம் முடிவடைந்து விட்டால் அதிலிருந்து வரக்கூடிய பிரசாதத்தை கணவனும் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்கணும். அந்த புதுமனை புதுவிழா முடிந்தவுடனே மறையவர் தாம்பலத்துல வெத்தலை பாக்கு பழங்கள்லாம் வச்சு யார்கிட்ட கொடுப்பாரு? கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்துதான் அந்த பிரசாதத்தை வாங்கணும். பார்த்துக்கலாம். இங்கேயும் உத்தரமேக யாகமானது நிறைவேற்று விட்டது.
சரி
யாகத்திலிருந்து அவிப்பாகமானது வெளிவருகின்றது. இந்த அவிப்பாகத்தை நாகராஜன் நாகக்கினி வாங்கணும். நாகக்கினி இன்னமும் யாகத்துக்கு வரவில்லை.
வரவில்லை.
அந்த அவிப்பாகமான அக்கினிக்கு மேலே நிற்கும் போது ஆதிபராசக்தியான பார்வதியும் என்ன செய்கின்றாரா?
சரி எப்படி
அந்த அவிப்பாகத்தை அக்கினிக்குள்ளே தட்டிவிட்டார். அது அக்கினிக்குள்ளே எட்டு நாக முட்டைகளால் அப்படி அக்கினிக்குள்ளே விழுந்தது. அக்கினிக்குள்ளிருந்து ஆதிபராசக்தியானவள் எட்டு சக்திகளாக பிறவி இருக்கின்றாரா?
ஆமையா எப்படி
என்ன விதமாக? வீரப்பெல்லாம் வீசடையும் வீசடையும்
ஐயோ
நல்ல வீசடையும்
ஐயோ
உனக்கு வெற்றி கொண்ட திருமுகமா திருமுகமாய் கரிய விரிசடையும் அவ உருகையிலே அக்கினிதான், அவன் அருகையிலே திரிசூலமோ, அவன் மந்திரியால் உருகையிலே அந்த மானுடைய மழுவுடனே அவன் அக்கினியா உருகையிலே அவன் அம்புவேலியா மருகையிலே அவன் அக்கினியை காலிருந்தாள். அந்த அரக்கையையோ அழிப்பதற்கு அவள் அழிப்பதற்கு எங்கள் ஆதிசக்தி வந்துதித்தாள் வந்துதித்தாள். அக்கினிக்குள் இருந்த ஆதிபரா சக்தியானவர் வீரப்பள்ளி விரிசடையுடைய எட்டு சக்திகளாக அவதாரம் செய்கிறார். ஒரு கையிலே மந்திரவாள், ஒரு கையிலே திரிசூலம், ஒரு கையிலே அக்கினி, ஒரு கையிலே அம்பு வில்லு. அகோரமாக உருவத்தை பார்த்தவுடனே பிரம்மதேவர் பயந்து ஓடிட்டார்.
சிவசுவா
வேற யார் அங்க இருப்பா?
அதானே
எல்லோரும் பயந்து நடுங்கி ஒடுங்கி நிற்கும் போது ஒரு அசரீரி வாக்கு நாகக்கண்ணியிடம் சொன்ன, அம்மா நாகக்கண்ணி, நீ குழந்தை செல்வம் இல்லாம ரொம்ப நாளா கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன்.
ஆகணி ஆமையா.
பகவான் உனக்கு எட்டு குழந்தைகளை கொடுத்திருக்கிறார், அதை நல்லபடியா வளர்த்துவா என்று சொன்ன உடனே நாகக்கண்ணியும் அந்த எட்டு குழந்தைகளையும் எடுத்துக் கொண்டு போய் தன் அரண்மனையிலே வைத்து கண்ணுக்கு கண்ணாக வைத்து பாதுகாத்து வருகின்றாராம்.
சரி. ஆமையா.